அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி அமாவாசை அனுமன் ஜெயந்தி வர இருக்குங்க. இந்த ஒரு வேர் நம் கையில இருந்தால் போதும், கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்குங்க. அது எந்த வேர், அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி நாளை ஒவ்வொரு வருடமும் அனுமன் அவதரித்தனால கொண்டாடக்கூடிய நாள். அதுவும் திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். வருஷம் வருஷம் மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரத்தில் தான் நாம அனுமன் ஜெயந்தியா வந்து கொண்டாடிட்டு வரோம். இந்த அனுமன் ஜெயந்தி நமக்கு ஒரு ஆனந்தமான வாழ்வை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நாம் வழிபாடு செய்யும் போது சோகத்துல இருக்கக்கூடிய நம் வாழ்க்கை மகிழ்ச்சியா மாறும். அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இந்த ஒரு அனுமன் ஜெயந்தியை வழிபடுவதற்கு காரணம், அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது மார்கழி மாதத்துல 4ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து இருக்கு. அதுவும் அதிகாலையில் 5:57 ஆரம்பிச்சு அமாவாசை திதி மறுநாள் சனிக்கிழமை காலையில 7:54 வரையும் வந்து இருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை பகல் முழுக்க முழுக்க அமாவாசை திதி தான். ஒரு சில வருடங்கள் இந்த அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் வந்து சேர்ந்து வரும். சில வருடங்கள் தனித்தனியா வரும். இந்த வருஷம் அப்படிதான் வந்திருக்குங்க. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதி டிசம்பர் 19ஆம் தேதியும் மூல நட்சத்திரம் வந்து 20ஆம் தேதியும் வந்திருக்குங்க. ஆனா நாம் அனுமனுக்காக அமாவாசை திதியை மட்டும் கணக்குல எடுத்துக்கிட்டு நம்ம டிசம்பர் 19ஆம் தேதியை வந்து அனுமன் ஜெயந்தியா வந்து கொண்டாடுறோம். அமாவாசை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா உங்க வீட்டுல மாதம் மாதம் வந்து வழிபடக்கூடிய அந்த பித்ருக்களுக்கான வழிபாடுக்கான படையலை வந்து போட்டு வழிபாடு பண்றது, இது எல்லாமே பகல் நேரத்துல செஞ்சு முடிச்சிடுங்க. மாலை ஒரு 5 மணிக்கு மேல அனுமனுக்கான வழிபாடு செய்யலாம். இது ரொம்ப விசேஷம். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வணங்கினாலும் கண்டிப்பா ராமநாமம் சொல்லி மகாவிஷ்ணு வந்து வழிபடணும். நாமநாமம் எங்கெல்லாம் வந்து ஜெபிக்கப்படுதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து அமர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார். அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன், மாருதினும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுபவர் இந்த ஆஞ்சநேயர். இவர் வந்து ஒரு ராமதூதர். ராமருக்கு ரொம்ப பிடித்தவர் இந்த அனுமான். நமக்கு ராமரை பிடிக்கும்னா அந்த ஆஞ்சநேயரை வந்து நமக்கு உதவி செய்வான். அப்படிப்பட்ட நாள்ல இந்த ஒரு வேரை நம்ம பயன்படுத்தி நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் கோடீஸ்வர யோகத்தை தரும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனோட அருளை பெறுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம் தான். அதுவும் குப்பை மேனி வேர் வழிபாடு. இந்த வேரை அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வச்சு எப்படி பூஜை பண்ணணும்னு பார்க்கலாம். குப்பை மேனி வேர் அப்படிங்கிறது வெறும் செடி மட்டும் கிடையாது, உடலை நோயின்றி வைக்கும் ஒரு மூலிகை. ஆன்மீக ரீதியாக இதுக்கு மாருதி மூலிகை அப்படின்ற பெயரும் வந்து இருக்குது. அனுமனுக்கு பிடித்த மூலிகையில இது முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நாள்ல இந்த வேருக்கு மகத்துவம் கூடுங்கிறது ஐதீகம். வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை விரட்டக்கூடிய ஆற்றலும் இந்த வேருக்கு வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த வேரை செடியிலிருந்து எப்படி பிடுங்கணும்னா, அதாவது முந்தின நாளே செடியின் வேரை வந்து பிடுங்கி எடுத்து வச்சுக்கணும். அப்படி செடியை பிடுங்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து பறிக்கணும். மூலிகை செடி சாபம் நசி நசின்னு சொல்லிட்டு பறிங்க. இதற்கு காரணம், உயிருள்ள செடியை பிடுங்கும் போது அது மூலமா எந்த சாபமும் பாவமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அடுத்தது அந்த குப்பை மேனி வேரை எடுத்துட்டு வந்துட்டு மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில ஒரு பித்தளை தட்டுல வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்துல பூஜை அறையில வைத்து தீபம் ஏற்றி வச்சு நம்முடைய வேண்டுதலை வந்து முன்வைங்க. இதனால் தேவையில்லாத பயம், எதிரிகள், வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகி நமக்கு நல்ல நல்ல நற்பலன்களை வந்து இந்த வேர் பரிகாரம் கொடுக்கும். இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி போயிட்டாலே நம்ம வீட்டுக்குள்ள செல்வ செழிப்பு அதிகமாகும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், காசு பணம் தங்கும். குப்பையில் இருக்கின்ற வாழ்க்கை கூட ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையாக வந்து மாறிடும். அப்படிப்பட்ட வேர் தான் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று வேர் பரிகாரம் செய்கின்றோம். அந்த வேர் அப்படியே பூஜை அறையிலே வந்து இருக்கட்டும் ஒரு நாள் முழுவதும். பூஜை முடித்த பிறகு அடுத்த நாள் காலையில அந்த வேரை வந்து எடுத்து ஒரு மூட்டையா வந்து கட்டி நீங்க உங்க வீட்டு பீரோல வந்து வச்சிடுங்க, அவ்வளவுதான். இது மூலியமா வீட்டுல பணவரவு அதிகமாகும், பணத்தடை நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும், திருஷ்டிகள் நீங்கி தீய சக்திகள் வந்து விலகும், நாம எடுக்கப்படும் காரியங்களில் சீக்கிரமா வந்து வெற்றி கிடைக்கும். இதுதாங்க இந்த வேரின் பரிகாரத்தோட மகிமை. இந்த வேர் வந்து அப்படியே இருக்கும். நீங்க திரும்பவும் இந்த மாதிரி ஒரு அமாவாசை தினத்தன்று இந்த வேர் பரிகாரம் செய்யலாம். பழைய வேர் வந்து மூட்டை கட்டி வச்சிருப்போம், அதை வந்துட்டு நீங்க எடுத்து ஒரு நீர்நிலையில வந்து விட்டுடுங்க. இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்து ஆஞ்சநேயரோட முழு அருளையும் வந்துட்டு பெறுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையுங்கள். நன்றி, வணக்கம்.